ஏதாவது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி அந்த வம்புக்கு வம்படி பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அந்த மண்டபத்தில் நடக்கும். கண்டிப்பாக அது நடந்துடும். அது மாப்பிள்ளை வீட்டாராலோ பெண் வீட்டாராலோ ஏதாவது ஒரு குறை ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். என்ன இருந்தாலும் யோகா, இந்த மன தியானம், இந்த மாதிரி விஷயங்களை இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால இது எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லதாகப்படுது. அதே நேரத்தில் பிள்ளையால் என்ன பண்ணுவா அப்படின்னா வெளியூர் வெளிநாடு பயணம் போவா. தன்னுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிகள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க. திருமண வாய்ப்புகள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களாகவும் இருக்க செய்கிறது. அதுவும் நம்ம சொல்லணும். ஏன்னா அஷ்டமாதிபதி ரெண்டில் இருக்கும் பொழுது, ஆமாம் எட்டாம் அதிபதி ரெண்டு இருக்கும்போது குடும்பஸ்தானம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் எல்லாமே பணங்கள் கொடுப்பா. ஆனால் கடனாகுன்றதையும் நீங்கள் மனசார நினச்சிக்கணும். கொடுத்த பணம் வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக கொடுத்த பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கிறது.